வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தானா தத்தன தத்தன தானா தத்தன தத்தன தானா தத்தன தத்தன தனதான. ஆலாலத்த எழுத்திய வேல் போல் நற்குழையைப் பொருதாகாரை தொடர்கை எனும் விழியாலே. ஆளா மற்றவர் சுற்றிட மீளா மற்றலை இட்டறிவார் போகச் செயல் விச்சைகள் விலை கூறி. கோலால கணமிட்டுவராதார் நெக்குருகப் பொருள் கூறாகப் பெரில் நிற்கவும் இலதானார். கூடா நட்பு முறைத்திடு கேடா விட்டகல் மட்டைகள் கோமாளத் துயருட்பய முரலாமோ. பாலா மக்கடலிற்றுயில் மாலோடரிட்டு தலைக்கிரி பால் பார்வை கிளவிட்டுமையுறு போதேர். பார்மேலிக்கணுடற் பொறியாய் வீழச் சுடும் வித்தகர் பாலா பத்திரிடத்தியல் பயில்வோனே. மேலாயத்தொடு திக்கடை மேவார் வெற்புடரைக்கரை வேர்மாளப் பொருதிட்டொளி விடும் வேலா. மேனாடற் சிறை விட்டருள் மீளா விக்கிரமத்தொடு வேதாவைச் சிறையிட்டருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.